வணக்கம். கருட புராண பகுதியில் 43வது பகுதி தான் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் தீட்டு என்பது கிடையாது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வேதம் உணர்ந்த அந்தணர் ஒருத்தருக்கு புத்திரன் பிறந்தாலும் இறந்து விட்டாலும் அவருடைய தயாதிகளுக்கு 10 நாட்கள் வரை தீட்டு உண்டாகும். தீட்டு உடையவர்கள் இல்லத்தில் தீட்டுகள் நீங்கும் வரை ஹோமம் ஆராதனை யாவும் தவிர்க்க வேண்டும். தீட்டு உடையவர் வீட்டில் தீட்டு காலம் நீங்கும் வரையில் தீட்டு இல்லாத யாரும் உணவு உண்ணக்கூடாது. ஒருவர் தீப்பற்றி இறந்து போனாலோ, சிங்கம் புலி போன்ற கொடிய விலங்குகளால் மரணம் ஏற்பட்டாலோ, வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு சென்று அவ்வூரில் மரணம் அடைந்தாலோ அவர்களுக்கு உடனே கர்ம காரியங்களை செய்தல் கூடாது. அப்படி செய்தால் அவருடைய குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் தீட்டு உண்டாகும். வாழ்ந்து கொண்டிருந்தவர் இயல்பான முறையில் இறந்து இருந்தால் அவர் இறந்துவிட்ட செய்தியை கேட்டவுடன் குளிக்க வேண்டும். நாட்டை ஆளுகின்ற தலைவனுக்கும் வேள்விகளை நடத்துகின்ற வேதம் உணர்ந்த அந்தணனுக்கும் தவம் செய்து அவர்களுடைய தயாதிகள் இறந்தால் தீட்டு என்பது கிடையாது. அதை போலவே திருமண கோலத்தில் இருக்கின்றவர்களுக்கும் திருவிழா நடத்த கரங்களில் காப்பு அணிந்தவர்களுக்கும் தயாதிகள் இறந்தால் அவர்களுடைய தீட்டு இவர்களை சாராது. பசு, மங்கை, அறிவில் சிறந்த நன்னெறி உணர்ந்த வேதம் அறிந்த சான்றோர், பெருமக்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களும் நாட்டினை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களும் போரிடும் பொழுது இறந்து விட்டாலும் அவர்களை சார்ந்த உறவினர்களுக்கு ஒரு நாள் மட்டுமே தீட்டு. ஒரு மனிதன் பூமியில் பிறந்து வாழ்ந்து சுக துக்கங்களை அனுபவித்து வயதின் மூப்பின் காரணமாக மரணம் அடைவதே உயர்ந்தது. அதை விடுத்து வயது மூப்பின் காரணமாகவும் நோயின் கொடுமையை தாங்க முடியாமலும் தற்கொலை செய்து கொள்வது என்பது மகா பாவம். கொடிய நஞ்சு உண்டும் அல்லது நீரிலோ பாய்ந்து உயிரை மாய்த்து கொள்கின்றனர். மேலும் வாங்கிய கடனை திருப்பி தராமல் இறந்தவர்களுக்கும் நரகத்தில் இடம் உண்டு. தொழுநோயினால் பாதிக்கப்பட்டு உடல் முழுவதும் புழு உண்டாகி இறக்கின்றவன் மகா பாவியாவான். விபத்தில் அடிபட்டு மரணம் அடைந்தவர்களும் நற்கதி அடைவது என்பது குறைவுதான். சிலரோ கொடிய மிருகங்களால் கொல்லப்படுவார்கள் அல்லது கொல்லப்படுகின்றார்கள். வஞ்சக எண்ணங்களின் விளைவாக தாக்கப்பட்டு மரணமும் அடைகின்றார்கள். சிலரோ வேற்றின மங்கையருடன் உறவு வைத்து கொண்டிருக்கும் பொழுது இறந்து போகின்றார்கள். இவ்விதமாக இறந்தவர்களுக்கு நற்கதி என்பது அவ்வளவு எளிதானது அல்ல. இவங்க அடைவது நரகம் என்பதுதான். இவ்வாறு இறந்தவர்களை சான்றவர்களுக்கு தீட்டு என்பது கிடையாது. இவ்விதமாக இறந்தவர் வேதம் உணர்ந்து நன்னெறிகள் அறிந்த சான்றோராக இருக்கும் பட்சத்தில் அவங்க இறந்த 6 மாதங்களுக்கு பிறகும் நேர்மையுடனும் உண்மையுடனும் நேரடியாக எதிரியை காணக்கூடிய சத்திரியனாக இருப்பவராக இருந்தால் அவர் இறந்த பின்பு 2 மாதங்களுக்கு பிறகும், வணிகம் சார்ந்த பணிகளில் இருப்பவராக இருந்தால் 15 நாட்களுக்கு பிறகும், இழிவான காரியங்களை செய்யக்கூடியவராக இருந்தால் இறந்த உடனேயும் அவர்களுக்கு உரிய கர்மங்களை செய்தல் வேண்டும். அகால முறையில் மரணம் அடைந்தவர்களுக்கு புண்ணிய நதிகளின் தீர்த்தத்திலாவது கங்கை, நைமிசாரண்யம், புஷ்கர கஷேத்திரங்களிலேயோ அரசமர நிழலிலேயோ அல்லது மாட்டு கொட்டைகளிலோ அல்லது எதுவுமே முடியவில்லை எனில் வீட்டிலாவது நாராயண பலியை கொடுக்க வேண்டும். ஸ்ரீமத் நாராயணன் இவ்வாறு நாராயண பலி பற்றி கூறியிருக்கிறார். நாராயண பலி என்பது வேத மந்திரங்களால் பகவானை துதித்து மனதார ஆராதனை செய்து வழிபட வேண்டும். தெற்கு நோக்கி நின்ற வண்ணமாக மங்களகரமான வார்த்தைகளினால் பகவானை துதித்து, இறைவா, பூமியில் வாழ்ந்து மடிந்த, அதாவது இறந்து போனவருக்கு தாங்கள் தான் நற்கதியை அளிக்க வேண்டும் என்று எம்மை பிரார்த்திக்க வேண்டும். அவர்களின் பிரார்த்தனைகள், தியானம் முதலியவை முடிந்த பின்பு வேதமும் அறிவில் சிறந்தவர்களுக்கும் தம்மால் முடிந்த அளவு இருக்கும் செல்வ நிலைக்கு ஏற்ப அன்னமிட்டு நவதானியங்களை தானமாக அளிக்க வேண்டும். அன்று இறந்து போனவருக்காக பிண்ட தர்ப்பணமும் செய்வது மிகவும் அவசியம். இந்த விதமாக செய்த பின்பு மறுநாளில் மும்மூர்த்திகளான சிவன், பிரம்மா, விஷ்ணுவிற்கு மற்றும் யமனுக்கும் பிரதிமை செய்து பூஜை செய்து வழிபடுதல் மிகவும் அவசியம். அதாவது மேற்கு திசையில் தங்கத்தால் எம்மையும், அதாவது ஸ்ரீமத் நாராயணனையும், கிழக்கு திசையில் வெள்ளியால் பிரம்மாவையும், வடக்கு திசையில் தாமிரத்தால் ருத்ரனையும், தெற்கு திசையில் இரும்பால் யமனையும் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பூஜையின் போது 5 குடும்பங்களை வைத்து அலங்கரித்து 4 வேதங்களையும் எண்ணி ஐந்தாவதாக இருக்கும் குடும்பம் இறந்தவருக்காக வைத்து இறந்தவருக்காக சிராத்தம் செய்து பிண்டம் வைத்து 8 வகையான தானியங்களை அவரவர்களின் வசதிக்கு ஏற்ப கொடுக்க வேண்டும். நன்றி.